ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆசை எங்களுக்கு இந்த இடத்துக்கு வரணும்னு. சூப்பராக இருக்கும். மதுரையில் வந்து கடம்பவனம்னு நீங்களே பாருங்கள். போகிற மாங்காய் மரம் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் வந்து இந்த ஸ்விம்மிங் பூலில் குளிக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் எங்களால் ரொம்ப நாளாக வரவே முடியல.
ஹாய் சொல்லு. ஹாய்.
இன்னைக்கு போய் எப்படி தான் இருக்குன்னு பார்த்துட்டு நல்லா குளிச்சுட்டு வருவோம்.
ஓ சித்தி, இந்த வீடு பெருசா இருக்கு.
வா பாப்பா போவோம். ஏய் செருப்பு இங்கே செருப்பு போட்டு வாங்க. எவ்வளோ அந்த இருக்கு ஸ்விம்மிங் பூலுன்னு.
ஆ ஓ ரெண்டு பேரும் செருப்பு போடுங்க.
இந்த செருப்பு போட்டு வாங்க போங்க. செருப்பு போடாமல் வரீங்க.
நாங்க செருப்பு நான் செருப்பு போடல.
போடாம வந்துட்டியா?
கோயில் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அதான்
செருப்பு நட்சத்திரம்
ம் போ, கால் சுட போகுது.
குதிரை வச்சுருக்காங்க.
ஏ
அடைச்சி விடு. ஏய் கதவை அடைச்சி விடு பாப்பா.
இங்க
ஏய் எங்கே பாப்பா போறா? ஆ நாளைக்கு ஸ்கூல் இருக்கு.
ஸ்கூலுக்கு போனோண்டி
ஆ
அக்கா சொல்லி விட்டுருவாங்க.
ஆ
எனக்கு லீவ் விட்டுருவாங்க, உனக்கு ஸ்கூல் வைப்பாங்கல்ல.
இங்கே ரூமு எல்லாமே இருக்கு, தங்கிக்கலாம்.
வேலையா நீ உட்காரு அப்படி இந்த பிள்ளை பிடிக்கும்.
பாப்பா இதை அதுக்குள்ளே போடு, குடு.
நீ கையில் கொடு, ஆள் கொண்டு வைக்கட்டும்.
சும்மா மேலாப்பில் இருக்கட்டும். ம் ஆட்டை வேணால் தண்ணி சிந்திரும்.
நீ பிள்ளையா போக அப்படியா? அப்புறம்
போய் டிக்கெட் வாங்க போயிருக்காங்க. ஏ சின்ன பிள்ளைக்கு வாங்கணுமான்னு கேட்டுக்கோ.
சித்தி, ஹர்ஷித் குளிப்பியானா?
ம் அரிசித்தெல்லாம் குளிக்க வேணாம், சளி பிடிக்கும்.
அம்மா அம்மா இங்கே தான் தொங்க போதுமா?
ம் ஆ
இல்ல இங்கே தான் தொங்க போதுமா? இல்ல,
ஏன் எதுக்கு இங்கே தாங்க என்ன ஊட்டியா கொடைக்கானல?
லீவ் அப்ப இங்க வரலாம். சித்தி அங்க பாருங்க மாங்காய்.
ம் மழை புளிக்கும்.
ஆ வாங்கல
என்னதியா ம் என்ன
இங்க வா, இங்க வா, இங்க இருக்கு பாரு.
ஹாய் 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 சொல்லிட்டியா?
இந்தா
சரி பாய் சொல்லிடு.
இந்தா இருக்கு பாருல.
பாய் பாய் சொல்லு. சொல்ல மாட்டியா?
தெரிய மாட்டேங்குது. ஏல இந்த இருக்கு
செடி.
முந்திரி செடியா சித்தி?
ம் இந்தா இதில் தான் அந்த கேசரிக்கெல்லாம் போடுவாங்களே ஒரு முந்திரி பருப்பு, அந்த பருப்பு இதில் தான் எடுப்பாங்க.
ஆமா, அது போ. சாப்பிடலாமா?
இது சாப்பிடக்கூடாது, என்னமோ சுடுவாங்க,
சாப்பிடக்கூடாது. ஆமா,
வாய் பொத்து போயிடும் அப்படியே சாப்பிட்டா. மாங்காய் எப்படி கொல கொலையா இருக்கு.
கீழே இறங்கி
ம்
ஏ வாடு, ஒண்ணும் இல்லடா.
எதுக்குடா இறங்குற மாங்காவை? ஆனால் இந்த மாங்காய் புளிக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமால மாங்கா
போய் பாப்பா எறும்பு பயங்கரமாக இருக்குது, பக்கத்தில் போயிடாதீங்க.
எங்க?
இங்கே இருக்கு அடி எறும்பு. இந்த
ஈ
தெரியுதா எவ்வளோ எறும்பு இருக்குன்னு? இப்போ தம்பியை கூப்பிட்டு அங்கிட்டு போயிடும். ஒன்று கடிச்சாலும் அவ்வளோதான். எப்படி போகணுமாங்க? குளிக்கணுமா? அக்கா எங்க? அக்கா
பார்த்துக்க வந்துடுறேன்.
ஆ அக்கா எங்க? அக்கா அக்கா எங்க? அக்கா
ஏ இருங்க பாப்பா,
ஏய் ஆழமா என்னன்னு தெரியல, நடுவில் தான் ஆழம் இல்லைன்னு நினைக்கிறேன். சின்ன பிள்ளை இருக்குன்னு.
இங்கெல்லாம் ஆள நீங்கள் சாமி எதுலையும் இறங்கக்கூடாது, வாங்க. சித்தப்பா நீ இறங்கி போப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ கொஞ்ச நேரம் குளிக்க வேணான்னு
குளி, நான் அப்புறம் பார்த்துக்க, நான் குளிச்சுக்கிறேன்.
நீ அம்மு பாய். என்னாச்சு சூடு தாங்க முடியல. ஏ தண்ணி மட்டும் குடிக்காம இருக்கோம். டேய் பாப்பா தம்பி கொஞ்ச நேரம் அதை கொடு. அங்க அவன் சிரிப்ப.
தம்பிக்கு கொஞ்ச நேரம் இருக்கா?
தம்பி கொஞ்ச நேரத்தா அம்மா உன்னை பாத்துக்கிறேன்.
கொடு, அதை கொஞ்சம் நேரம் பாப்போம்.
என்னமோ எப்படி இருக்கு?
கொடு பாப்போம், கொடு பாப்போம், பலூனை கொடு.
அக்கா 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 உன்னை பிடிக்கிறேன்.
குடு தம்பி தானே, கொஞ்ச நேரம் குடு.
இது இறங்கி
அம்மா பாத்துக்கிறேன் உன்னைய.
ஏய் வாங்க வாங்க பாப்பா. சகனா
குடு பாப்பா தம்பி கொஞ்ச நேரம்.
இறங்கிக்கிறேன்.
சரி சரிங்க வா.
வா சரிங்க.
இரு வரும் அக்கா. அவனுக்கு சட்டுக்கு விடு.
அம்மா
அங்க சிரிப்பா அவன் சிரிப்ப.
உள்ள போயிருக்கான் போலப்பா.
அது பத்தலை,
ம்
அம்மா இது ஒல்லே போக மாட்டேன்.
அது இதாக தான் இருக்கு.
அக்கா ஒல்ல போல.
ஏய் வராதீங்க, ஆழம் இருக்கு, போகாதீங்க.
பாப்பா நிற்கிற அளவு தானே இருக்கு, ஆழமே இல்லை.
அங்கிட்ட ஆழம் இருக்குல்ல.
ஏ பாப்பா அங்கிட்டு போயிடாதீங்க, அது ஆழமா இருக்கா.
இந்தா அது அந்த கல் வரைக்கும் ஆழம் இல்ல, அடுத்த ஆழம் இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு பிளேஸ்.
என்னது? சித்தி நீங்க முங்கலையா? சித்தி முங்கலையா?
ஹர்ஷித்தே இந்தா ஹர்ஷித்தே.
சசி
ஏய் அம்மு பா.
அங்க பாரு.
ஏய் எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? பா பா பா
இங்க பாரு நட்சத்திரம்.
ஜாலியா இருக்கா?
ஓகே, யாரு நான் எழுதுறேன், யார் முதல்ல வராங்களோ அவங்க தான் out. One என்னது? Two start. One two three four.
பாப்பா தண்ணிய குடிச்சிடாத,
நான் போறேன்.
ஏய்
இந்த விளையாட்டுல வேணாம் பாப்பா.
ஏய் வேணாம், தண்ணியை குடிச்சிரு.
பாலை வச்சு விளையாடுங்க, இந்த விளையாட்டுல விளையாடக்கூடாது.
சரி பாலு நான் போயிட்டு வரேன். பாலு அது பாலு. என்ன மாதிரி இப்படி தள்ளி விடு.
இங்க எந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அக்கா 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 இங்க வா.
ஏன் அங்கிட்ட ஆழமா இருக்க போகுது
ஆ மாத்தணும்.
பாப்பா, ஆழமா இருந்தா போயிடாதீங்க, வேணாம்.
ஏய் இங்கிட்ட வராதீங்க.
ஆ உங்கள்
ஏய் பூச்சி மாதிரி பாப்பா தண்ணிக்குள்ள.
வீடியோ எடுக்கிறியா?
ம்
சிரிக்கிறியா? அவ்வளோதான், கிளம்பிட்டோம் குளிச்சுட்டு. அடுத்து பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குது, நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே போவோம். சாப்பாடு வீட்டில இருந்தே கொண்டு வந்திருக்கோம்.
கலட்டு பாப்பா பலூனா.
மாங்காய் பிடுங்க போகிறாங்க, ஆட்டையை போட போகிறோம்.
உள்ள உட்காந்து சாப்பிடுமாப்பா இதுல?
எங்கண்ணா இடம் இருக்கா?
ஆ
சரி வா. அவன் ட்ரெஸ் எடுத்த தம்பிக்கு. இங்கதான் சும்மா உட்காந்து சாப்பிட போகிறோம். சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஏன்னா இங்கே கடை எது இருக்கா இருக்குமோ இருக்காதோன்ட்டு. மாங்காய்லாம் எப்படி இருக்கு கொல கொலையா. இங்கே எப்படி பாப்பா உட்கார்றது?
அதான் எனக்கும் தெரியல.
இங்கே உட்காரலாம்.
வந்து குத்துமா முள்ளு குத்து.
ம் குத்த தான் செய்யும்.
அதுக்கு என்ன
இந்த அங்கிட்டலாம் நல்லா தானே இருக்கு இடம். இங்கே உட்காந்துக்கலாம்.
புடுங்க.
எப்படி மாங்காய் தொங்குதுன்னு சூப்பராக தொங்குது.
என்னப்பா?
பாப்பா பிடுங்க பாப்பா, அதை
ஏய் போகும்போது உப்பே போடுவாங்க, அதை போடு.
கட்டப்பைக்குள்ளே போட்டு பாப்பா.
ஏய் இதில் போடு பாப்பா, எடுத்துக்கோங்க.
ஏன்
சாப்பிட்டு போகும்போது வைங்க வைங்க. இங்க வாங்க,
ஏ இங்கனே உட்கார வேண்டியதான், நிழலா இருக்குல்ல, எங்கே போகிற?
இந்த அங்கே உட்காருவோம்பா.
இந்த மாங்காலாம் வேஸ்ட்டு தானே, ஆனால் மாம்பழத்துக்கு நல்லா இருக்கும்ல அது.
ஆ
ஏய் மாம்பழத்துக்கு இனிக்க வச்சா பழுக்க வச்சா என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா புளியோதரை வடை. இன்னைக்கு வந்து திடீர்னு பிளான்னால வேற வெஞ்சனம்லாம் செய்ய முடியல, இது மட்டும் தான் செய்ய முடிஞ்சு. பாப்பா நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
அது என்னது மிச்சம்?
சாப்பாடு கஞ்சி மாதிரி அதில் எண்ணெய் ஊற்றி கொண்டு வந்திருக்கேன். வேற கேரட் பீட்ரூட், எப்பயுமே கேரட்டு சாதம் பீட்ரூட்டு பருப்பு சாதம் இப்படி தான் கொடுப்பேன். நேரம் ஆனனால என்னால் எதுவும் செய்ய முடியல. அவனுக்கு ஒரு ரெண்டு நாளாக உடம்பு முடியாமல் இருந்தேன், சரியாகவே சாப்பிடலை. கஞ்சினா நல்லா சாப்பிட்டுக்கிட்டேன். அதனால தான் சரி எதுக்கு இதே கொண்டு போயிடுவோம் அப்படின்ட்டு கொண்டு வந்துட்டேன். ஏய் அதெல்லாம் தொடக்கூடாதுடா, முள் இருக்கும்.
வீட்டுக்கு போகிற வழியிலே இந்த இது இருக்குது. இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் போகிற வழியில் இருக்குது.
ஏய் வண்டி வருது போ.
அம்மா ஏய், அவருக்கு ரத்தம் வருது.
ஆ
யாருக்கு ரத்தம் வருது? ஒண்ணும் பண்ணாது நாயே.
இல்லையா பாப்பா வயசு மூணு தான்.
நான் இங்க ஆளமே.
எவ்வளோ?
ஏன் முழிக்கிறீங்க?
பாரு பச்சை இல்லையா சவுத் ஆப்பிரிக்கா.
பாப்பா இங்கே வா, நான் திட்டுறேன்.
இங்க வேற பல்லி இங்க வாங்க.
அவர்தான் தான் போகணும்.
ம்
ஏய், நம்ம டிவியில பார்த்தோம்ல.
இந்த உனக்கு தூக்கு
ஏய் பாம்பு பார்த்தே புரியல. இங்க வா, இத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதான் எலி.
இங்க பாரு.
பாம்பு பாம்பு. இதோ இங்க இங்க எதுவுமே இல்ல. சும்மா தான் வச்சிருக்காங்க.
நான் கிட்ட உட்காந்து கொஞ்சம் தெரியுதா?
வா போலாம்.
பாப்பா தெரியுதா? தலையில
அங்க பாருங்க எலி.
ம்
ரெண்டு போயிடுச்சு. ஆ அங்க இருக்கு பாரு, இந்த வருது வருங்க.
என்ன கடிக்கலையா?
கூப்பிடு.
சித்தி எலி கடிக்காதுல்ல?
கடிக்கும்,
பாப்பா கை கை எடு பாப்பா, பாப்பா கை எடு.
பணம் கடிக்கல.
கை எடுத்துக்கோ, கடிக்குது.
இந்த பாம்பு கூட கூட கையை விடுங்க, கடிக்குன்னு பார்ப்போம்.
அது காயின் அடிச்சிடும். சச்சோ கடிச்சிடும்.
வாங்க இப்ப கிளி பாம்பா. சித்தி இது என்னது?
ஆ அதான் போட்டோ எடு, பக்கத்தில் போட்டோ எடு.
இதுக்குள்ள எதுவுமே இல்ல.
இங்க கடிச்சு போடும் பாப்பா.
ஏய் இங்கே வாங்க.
ஏய் அது கடிச்சிடும்.
இங்க ஒன்றையும் காணோம்.
தள்ளிண்டே பார்க்கணும்.
சும்மா
ம்
ம் இந்த இந்த சூப்பர்.
இது என்னது? வாங்கி முள்ள மல்லி
இங்கே பாரு, நான் பக்கத்தில் போட்டோ எடு, போட்டோ டக்குன்னு போட்டோ எடு.
முள்ளெலி ஆப்பிரிக்காவும்
ஆப்பிரிக்கா. ஏய் எலி
ஏய் தட்டாத பாப்பா,
கையெடு.
எலி குட்டி.
இங்கே நல்லா கீழே உட்காந்து லைட்டாக கீழே கையை இருக்கு.
இது செத்துச்சே. இங்க.
இல்ல பாப்பா, தூங்குது.
கடிக்காது.
ஓ இங்க பால்ல அழகா இருக்கு.
க்ளோஸ்அப்பில் தானே இருக்கிற? ஆ இங்கே பாரு, இங்கே பாரு.
பா பா வெளியே போவோம்.
ரெண்டு
கோழி கோழி குஞ்சு.
ம்
இங்க என்ன நம்ம குடிக்கணும்?
இல்ல கோழி. ஆ ஏய் கடிச்சு வச்சிரும் பாப்பா.
ஏய் தொடாத, தள்ளிக்கப்பா, பயந்துடும்.
தொடல.
ஏ பாக்குறியா பாரு.
இது புறாவா? வான் கோழி.
இதேமாதிரி ஒரு சேவல் வளர்த்தோம் நாங்கள். பத்து விரல் இருக்கும் அதுக்கு.
கிளி வான்கோழி.
ம்
மாடா குட்டி குட்டி மாடு.
எங்க?
எத்தனை இருக்கு?
ம்
ஒரு பெரிய கிளி நான் செல்லுல பார்த்திருக்கேன்.
பாப்பா சாவி எடு.
ஊர்ல கடிச்சிடும்.
மாடை குட்டி குட்டியா இருந்தது.
ம் ஆந்திராவா?
பெரிய மாடு.
இது குட்டி மாடு.
என்ன ஆடு? சீனாவா? சிங்காடுன்னு போட்டு.
சிங்காடு சீனா.
ம்
சீனா.
எங்க? மட்ட குதிரை இந்தியா தான்.
கிளி
ஏ ஆமா பாப்பா, பூனை.
ஏ முட்டை கொடுச்சு. மியாவ் பூனைக்குட்டி.
போ கிளிக்கு போவோம். இந்த இப்படி சேட்டை பண்ணா இப்படிதான் பத்தியில கையை கடிச்சு வச்சிரும்.
பேசாம படுத்து கிடந்த.
வயிறு நீளமா இருக்கு. கிளிய பார்க்க போலாம்.
போ உடனே.
என்னப்பா? ஆ ம்
நானே அப்படியே கொத்துற மாதிரி இருந்த வெளியே செயினெல்லாம் கடிக்குன்றாங்க.
இங்க வா. ஏ நீங்க கொஞ்சம் தனியா வாங்க. ஆ
செயினை
நீ இங்கிட்டு வா. நீ தள்ளி இங்கிட்டு ஒட்டி வராத.
வயிறு ஃபுல்லா இருக்கு போல.
ஐயோ ஒன்றும் செய்யாது.
பாப்பா கையை நீட்டுங்க. அந்த
தாய்க்கு
வயிறு ஃபுல்லா இருக்கு போல, அதுகளுக்கு அதான் வரமாட்டேங்குது.
ஒன்றுமே செய்யாது பாப்பா.
பாத்தி
இப்படி ஒரு வீடு
என்னதியா புறா
சரி
அங்க
பாத்தி
பாப்பா கையை தூக்குனாதான் வரும்.
கையை நீட்டினாதான் வரும்.
இல்லை இல்லை இரு, தூக்கு கையை கொடு, கையை கொடு. ஒன்றும் அப்போ பேசாம
இது இப்படியே திரு
கையை தூக்கி நிப்பாட்டு பாப்பா.
ஏய் செயின் அது கடிச்சு இழுக்குமா?
இருமா நட்சத்திரா அங்கே வா, அப்பாட்ட வா.
ஏய் இறங்க கூடாது. ஏன் வித்தியாசமா இருக்குது.
டேய் பாப்பா தம்பி எடு, டேய் தம்பி எடு.
ஏய்
கடிக்குது.
கொடிச்சிரும்
ஐயே, நீ
அது மறுபடியும் குடிக்கியாப்பா.
பாப்பா, தம்பி கடிச்சிரும். அங்க பாரு, அங்க பாரு.
ஃபோட்டோ எடுந்தா வீடியோ.
பண்றாங்க.
பாவம் அடா அமுக்க கூடாது, பாவம்.
உள்ள விளையாடுற இடம்
ஆமா, அம்மாட்ட கேக்கு. அம்மா இல்ல போடும்.
அதெல்லாம் நீ போல போன தடவையே வேஸ்ட்டு. பெரியவங்க விளையாடுறது ஒன்றும் இல்லை. போமா இங்க குதிரையில போகணுமா? என்ன காண யாரையும்?
எங்க பாப்பா ஆளை காணா?
அங்க உள்ள டிக்கெட் வாங்கணும்.
ஏய், நீலாம் பயப்படுவ பாப்பா, குதிரையில போக மாட்ட.
ஆ, நான் பயப்படவே மாட்டேன்.
நீ அப்புறம் உட்காந்தோடனே ஐயோ அம்மான்னு கத்துவ. வேஸ்ட், டிக்கெட் வேணாம்.
ஆஹா, நான் கத்த மாட்டேன். நான் அக்கா பிடிச்சிக்குவேன். நேற்று போனேன்ல கொடைக்கானல்ல.
அப்பா இருந்துச்சு.
ஆஹா, நான் போய்